பிட்டுக்கு மண் சுமந்த வரலாறு. மதுரைமா நகரில் வந்தி என்று ஒரு வயதான பெண்மணி. பிள்ளைக்குட்டி கிடையாது. தனிக்கட்டை. பிழைப்பிற்கு பிட்டு என்ற பணியாரத்தைச் செய்து அதை விற்று பிழைப்பவள். ஆனால் மதுரை சோமசுந்தர கடவுள் மீது மட்டில்லாத பக்தி கொண்டவள். அதனால் தான் தினம் அவிக்கும் பிட்டை முதலில் சோமசுந்தர பெருமானுக்கு நிவேதனம் செய்து விட்டுத்தான் விற்பனையை தொடங்குவாள். இந்த காலகட்டத்தில் மதுரையை அரிமர்த்தன பாண்டியன் ஆண்டு வந்தான். அப்போது சிவபெருமானுக்கு ஒரு விளையாட்டு விளையாடி பார்க்கும் ஆசை உதித்தது. இந்த திருவிளையாடலுக்கு ஸ்டேஜ் செட் பண்ணியாக வேண்டுமே. அதற்காக திடீரென்று வைகையாற்றில் பெரிய வெள்ளம் கரை புரண்டு ஓடும்படி செய்தார். பாண்டிய மன்னன் வைகையாற்றின் கரையை உயர்த்த ஆணையிட்டான். உடனே அமைச்சர்கள் குடிமக்களின் பெயர்களை எழுதி குறித்து ஒவ்வொருவரும் எந்தெந்த அளவு கரையை உயர்த்த வேண்டும் என்று அளவிட்டு கொடுத்து விட்டனர். அவ்வளவுதான். மக்கள் ஆவேசம் வந்தவர்கள் போல மறுகணமே வேலையை ஆரம்பித்து விட்டனர். நீள நீளமான வைக்கோல் புரிகளை திரட்டி அவற்றின் மீது தழைகளை போட்டு மண்ணை வெட்டி கூடை கூடையாக கொண்டு வந்து அவற்றின் மீது கொட்ட, வைகையாற்றின் கரை மெல்ல மெல்ல உயர ஆரம்பித்தது. இதில் தங்களால் முடிந்தவர்கள் தாங்களே வேலை செய்தார்கள். செல்வந்தர்கள் கூலிக்கு ஆளை வைத்து தங்கள் பங்குக்கு கரையை உயர்த்தினார்கள். ஆனால் கிழவி வந்தி என்ன செய்வாள்? தானே வேலை செய்யத் தெம்பில்லை. கூலிக்கு ஆள் அமர்த்த பணமுமில்லை. தான் நித்தம் வணங்கும் ஆலவாய் அழகனை மனதார வேண்டினாள். திக்கற்றவளாகிய எனக்கு தெய்வமே, நீயே துணை, என்னை இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்று என்று மனமுருக வேண்டினாள். மூதாட்டி வந்திக்கு கை கொடுக்க சிவபெருமான் கூலியாளாக வருகிறார். அழுக்கான பழந்துணியை உடுத்தி ஒரு இற்றுப்போன கூடையை தலையில் கவிழ்த்து கொண்டு ஒரு தேய்ந்த மண்வெட்டியோடு கூலியோ கூலி, கூலிக்கு ஆள் தேவையோ என்று கூவியபடி வந்தியின் வீட்டு வாயிலில் வந்து நிற்கிறார். வந்திக்கு பரம சந்தோஷம். தக்க சமயத்தில் வந்திருக்கிறானே. ஆனால் அவனை பார்த்தால் கூலி வேலை செய்பவனாக தோன்றவில்லை. நல்ல வளமான முப்பத்தைந்து வயது வாலிபன் போல் தோன்றுகிறானே. அவனை கிழவி கூப்பிட்டு தன் சந்தேகத்தை கேட்டு விடுகிறாள். இப்போது சிவன் தான் தங்கியிருக்கும் பாத்திரத்துக்கு ஏற்ப கிழவியிடம் ஒரு டயலாக் விடுகிறார். பாட்டி, நீ கேட்கிறது என்னமோ நியாயந்தான். ஆனா எனக்கு அப்பன் ஆயி ஒருத்தருமில்லை. சதா மயானத்தில்தான் இருப்பேன். அங்க இருக்கிற பேய்ங்கதான் எனக்கு உறவு. என் சம்சாரம் அன்னபூரணி, உலகத்துக்கே சோறு போடறவ. ஆனா என்னை பிச்சாடனம் செய்யவுட்டுட்டா. என் மூத்த பிள்ளைக்கு மகோதரம். ஊர்ல எங்க என்ன விசேஷம்னாலும் அவன் போய்த்தான் ஆகணும். சின்ன பிள்ளை தகப்பன் சாமி ஆயிட்டான். இதுக்கு மேல எனக்கு என்ன இருக்குது சொல்ல. அட, விஷத்தை கூட துண்ணு பாத்துட்டேன். மஹூம், எனக்கு சாவே இல்லேனுட்டாங்க. சரி, மண்ணெடுத்தாவது பொழைக்கலாம்னு உன்னாண்டை வந்திட்டேன். இதை கேட்டுவிட்டு கிழவி கடைசியாக, எனக்காக கரை எடுக்கிற இந்த வேலைக்கு உனக்கு கொடுக்க என்னிடம் காசு பணம் கிடையாது.
ஆனா அதுக்கு பதிலா நான் அவிக்கிற பிட்டு பலகாரத்தை தருகிறேன். உனக்குச் சம்மதமா என்றாள். சிவனும் அதற்கு சம்மதம் தெரிவித்து, பாட்டி, முதல்ல எனக்கு அந்த பலகாரத்தை குடு. ரொம்ப பசியில இருக்கேன். தின்னுட்டு போய் கரை வேலையை கவனிக்கிறேன் என்றார். பாட்டியும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உளமாற ஜெபித்தபடி பிட்டை எடுத்து இளைஞனுக்கு படைக்கிறாள். அவனும் அதை உண்டுவிட்டு வைகையாற்று கரையை அடைந்து அங்கு பதிவு செய்யும் ஆவணத்தில் மூதாட்டி வந்தியின் ஆள் சொக்கன் என்று பெயரை பதிவு செய்துவிட்டு மண்ணெடுத்து கரையை உயர்த்தும் பணியில் ஈடுபடுகிறார். மற்றவர்கள் பங்கு கரையெல்லாம் கிடுகிடுவென்று உயர்ந்துவிட சொக்கனின் பங்குக்கரை சரியாக உயர்த்தப்படாமல் இருந்தது. வேலைக்கு வந்த சொக்கன் இன்று நூறு நாள் வேலை திட்டத்தில் சிலர் வேலை செய்யும் அழகில் அன்றே வேலை காட்டியிருக்கிறார். அதாவது வேலை செய்வது போல் பாவனை செய்வார். சிறிதளவு மண்ணை வெட்டி கூடையில் எடுத்துக்கொண்டு போய் கொட்ட வேண்டிய இடத்தில் கொட்டாமல் வேறு இடத்தில் கொட்டுவார். பின்பு அதை பார்த்து சிரிப்பார். அந்தச் சிரிப்பில் இன்னும் பல வேலையாட்கள் கலந்து கொள்வார்கள். உடனே அவர்களோடு பாட்டு பாட ஆரம்பித்து விடுவார். அவர்களும் சேர்ந்து கோர்சோக இணைவார்கள். மேற்பார்வையாளர்கள் வந்து கேட்டால், ஆடிப்பாடி வேலை செஞ்சாதான் களைப்பு தெரியாது, வேலையும் கிடுகிடுன்னு ஆகும் என்று அவர்களைச் சமாளிப்பார். இப்படி பொழுது சாயும் வரை ஆட்டமும் பாட்டமுமாக கழிய மற்றவர்களின் பங்கு கரை உயர்ந்து காணப்பட சொக்கனின் பங்கு உயர்த்தப்படாமல் அப்படியே இருந்தது. அன்றைய வேலை எவ்வளவு தூரம் ஆகியிருக்கிறது என்று காண விளக்கு வைக்கும் நேரத்தில் அரிமர்த்தன பாண்டியன் வருகிறான். பார்க்கிறான். சொக்கனோ ஒரு மூலையில் நின்று வெள்ளத்தை பார்த்து பித்து பிடித்தவன் போல சிரித்து கொண்டிருக்கிறான். பாண்டியன் கடுங்கோபத்துடன் அடைபடாத கரையை காண்பித்து, இது ஏன் இன்னும் அடைபடவில்லை? இதற்கு உரிய ஆள் எங்கே? கொண்டு வா அவனை என்று கர்ஜிக்க பணியாட்கள் சொக்கனை பிடித்து கொண்டு வந்து மன்னன் முன் நிறுத்துகிறார்கள். மன்னனின் கேள்விக்கெல்லாம் ஒரு பதிலும் கூறாமல் சொக்கன் மன்னனை பார்த்துச் சிரித்து கொண்டிருக்கிறான். மன்னனுக்கு கடுங்கோபம் வந்து விடுகிறது. வேலையும் செய்யாமல் கேட்டால் சிரிக்கவா செய்கிறாய் என்று உறுமியபடி தன் கையிலிருக்கும் பொற்பிரம்பால் சொக்கனின் முதுகில் ஓங்கி அடிக்கிறான். அவ்வளவுதான். அந்த அடி மன்னனின் முதுகு, அரசியின் முதுகு, மக்கள் எல்லோரின் முதுகு, அனைத்து ஜீவராசிகளின் முதுகு என்று அண்ட சராசரமெங்கும் பாண்டியன் அடித்த அடி விழுகிறது. சொக்கனாக வந்த சிவன் மறைகிறான். மூதாட்டி வந்திக்கு காட்சி தந்து அவளை கயிலையில் சேர்த்து கொள்கிறார். வைகையில் வந்த வெள்ளம் மாயமாய் மறைந்து போகிறது. பாண்டிய மன்னனுக்கு அசரீரியாக ஆலவாய் அழகன் அருள்பாலிக்கிறார். இந்த செய்தியை அருணகிரிநாதர் வைகையாற்றில் மணல் தாங்கு மழுவாளி என்ற அடிகளில் வாட்டியனைச் சூழ்ந்த வினை என்று துவங்கும் திருக்கூடலையாற்றூர் திருப்புகழ் பாடல் தெரிவிக்கிறார்.